SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு சட்டையில் அழகான வளமான ஒரு கைக்கறவை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கு எவ்வளோ கறவை இருக்குது, எத்தனை நாள் சினை இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாணியத்துக்கு தற்போதைய சூழலில் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாடு நல்ல பெருமாடு, நல்ல நீளமான மாடுங்க. கைக்கறவை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் 10 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு இளங்கறவையில் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டோட கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே பாதி ஒயிட்டு பாதி பிளாக்ல இருக்குங்க. சூப்பரான கலர் மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. பெருங்கறவை திறனில் நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கு ஏற்ற மாடுங்க. கைக்கறவை மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஒரு சில நண்பர்கள் வந்து கைக்கறவை மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. சில நண்பர்கள் வந்து கன்று மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து கன்றை வாங்கி வளர்த்தி அதை மாடாக்கி சேல்ஸ் பண்ணணும். இப்படி நிறைய நண்பர்கள் ஒரு ஒரு மாதிரியான இருப்பாங்க. ஸோ வந்து கைக்கறவை மாடு வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவுங்க. நல்ல ஒரு தரமான மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. மூன்றாணியத்துக்கு 10 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுங்க. கை கறவையாக இருந்தாலும் ஒரு அடி காலை நகர்த்தாது, ரொம்ப பொறுமையான குணமான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். மாடு ஒரு அடி கறவைக்கு காலை நகர்த்தாது. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கறவை வீடியோவை நீங்கள் முழுவதுமாக பார்க்குறீங்க அப்படின்னா சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு அதாவது இந்த கண்ணு இனக்கூடிய டயத்தில் பார்த்தோம்னா ஒரு 80-90 ரூபாய்க்கு விற்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரும் மேம்போக்கான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா 20 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாட்டை சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கு சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா சினை ஊசி போட்டு தற்போதைய சூழலில் 60 நாட்கள் ஆகுது. 90 நாள் கழித்து தான் செக் பண்ணணும். மேபி சினை இருந்தால் ஓகே, இல்லாட்டி நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணி சினை பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நம்ம சொல்ல டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு ஓகேனா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த கருப்பு சட்டை Hf மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. 10 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. சினை கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இன்னொரு கொஞ்சம் நல்ல கறவை விட்டுடலாம். ஆனால் ஒரு நீண்ட நாட்களுக்கு கறவை வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாருங்க. இந்த மாட்டின் விற்பனை விலை ரூபாய் 49,000. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு.